Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து மந்த்லி ஃபுல்லாக நம்ம மல்லிகை ஜாமான் எவ்வளோக்கு வாங்கினா அது எவ்வளோ ப்ரைஸ் ஆச்சு, நான் கண்டெய்னர் பாக்ஸில் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன், அந்த கண்டெய்னர் பாக்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் டீட்டெயில் பண்ணுறேன். சமையல் ரூமில் எப்படி வந்து நான் ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன வாங்கினா எவ்வளோ ப்ரைஸ் ஆச்சுன்னு எல்லாமே தெரியும். நான் கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாவோட லிங்க்கு நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது வந்து மக்கானா டூ ஃபிஃப்டி கிராம்ஸில் வாங்கினேன், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்துச்சு. இது வந்து செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் எப்பயுமே இங்கே தான் வாங்குவேன். பாலாஜி கடைன்னு ஒரு கடை இருக்குது, ரொம்ப சுத்தமான எண்ணெய். இது எப்பயுமே ஒன் லிட்டர் ஒன் லிட்டர் மாதிரி வாங்கி வச்சுக்குவேன். நல்லெண்ணெய் ஒரு லிட்டர், கல்லெண்ணெய் ஒரு லிட்டர், நார்மல் மஞ்சத்தூள், சால்ட்டு, கல் உப்பு. அதுக்கப்புறம் ராகி வந்து ஒன் கேஜி மாதிரி ஆஃப் கேஜி ஆஃப் கேஜியில் வாங்கினேன். இது வந்து ரெண்டுமே fifty fifty rupees. Sambar powder இது வந்து ஒன் டென்னு, ஆஃபரில் வந்து எயிட்டி சிக்ஸ்க்கு வாங்கினேன். கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஏதாவது அல்வா செய்யறதுக்கு எதுக்குனாலும் நம்மளுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வேணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி மாதிரி வேர்க்கடலை. இது வந்து சிவப்பு பீன்ஸுன்னு சொல்லுவாங்க, கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சோயா பீன்ஸ். இதை வந்து மொச்சை பயிர்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து தட்டை இல்லை இல்லை என்ன ஏதோ கொட்டைன்னு சொல்லுவாங்க. சாரி, எனக்கு மறந்துருச்சு. இது கொண்டக்கடலை. உளுந்து ஒன் கேஜி அரிசிக்கு வேணும், நம்ம உளுந்தங்கஞ்சி செய்யறதுக்கு ஒன் கேஜி வாங்கிட்டேன். இது வந்து ரென் பவுட்ரு. இது ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி டூ. மல்லி கொஞ்சமாக வாங்கியாச்சு, ஏன்னா நம்ம மட்டனுக்கும் நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் வெள்ளை கொண்ட கடலை, இது வந்து நம்ம சன்ன மசாலா செய்கிறக்காக ஆஃப் கேஜி பச்சை பயிரை அடிக்கடி மாவுலலாம் கலந்து குழந்தைக்கு சுட்டு தருவேன். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், அதெல்லாம் கடுகு. கடுகு வந்து எப்பயுமே நான் உளுந்தும் கடலப்பருப்பு கலந்த மாதிரி தான் வாங்கிக்குவேன். சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏன்னா டீ தூளுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். டீ போடுறதுக்கு கொஞ்சம் இனிமேல் மழை கிளைமேட், அதுக்காக நான் கொஞ்சம் வாங்கி வச்சிட்டேன். இது கருப்பு கவுனி அரிசி. இது வந்து ப்ரௌன் சுகர். இது வந்து என்ன பனவெல்லன்னு சொல்லுவாங்க. ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபா, ரெண்டு பேக்கெட் நான் நூறுரூபாய்க்கு வாங்கிட்டேன். இதுதான் நான் இந்த மந்த்லி வாங்கினது. இது எல்லாமே எனக்கு சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எங்கள் எங்கள் ஃபேமிலிக்கு இது வந்து ஒன் மந்த்து கரெக்டாக வரும். இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. இந்த ப்ரைஸ் அஃபோர்டபுளான ப்ரைஸாக இல்லை ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே கரெக்டான ஒரு பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சிடலாம். இப்போ தான் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தோடனே நம்ம வந்து எடுத்து வச்சா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த ப்ளாஸ் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டெய்னர், இதோட எம்எல் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி எம்எல். நல்ல பிளாஸ்டிக் தான், ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணலாம், அந்தளவு ஸ்ட்ராங்கு. நீங்கள் ஆஃப் கேஜிக்கு மேலேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது வந்து ஆஃப் கேஜி மொச்சப்பயிறு. ஆனால் பாருங்கள், உங்களுக்கு இன்னுமே ஸ்பேசஸ் இருக்குது. இது மாதிரி நான் எவ்வளோனா ஒரு எயிட் பீசஸ் மாதிரி நான் ஆர்டர் பண்ணேன். அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் நைன்ட்டின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆஃபரில் தான் நான் வாங்கினேன். ஆனால் நல்ல ஒரு குவாலிட்டி, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியறதுனால நம்ம டக்குன்னு எதுனாலும் எடுத்து வச்சுக்கலாம். ப்ரௌன் சுகர், பனவெல்லம், இதுதான் என் குட்டி பையனுக்கும் சரி நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். ஒயிட் சுகர் அவ்வளோவா எடுக்க மாட்டோம். உடம்புக்கு இது ரொம்பவே ஹெல்த்தி. மில்க்குக்கும் சரி, ஏதாவது பாயாசம் எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் நான் இந்த சுகர் தான் ஆட் பண்ணுவேன். அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் வாங்கி வச்சுக்குவேன். இது அஞ்சகப்பட்டியில் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுலாம் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இருக்குது, அதோட சேர்த்து நம்ம புதுசாக இப்போ வாங்கின மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சிடலாம். சோம்பு எப்பயுமே அஞ்சகப்பட்டியில் எதுவுமே குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நிறைஞ்சே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டியும் சரி எங்கள் மம்மியும் சரி, அஞ்சகப்பட்டியில் எப்பயுமே காசும் பணமும் போட்டு வச்சுருக்கணும். உள்ளே இருக்கிற பொருள் எப்பயுமே குறையக்கூடாது, அப்போ தான் வீடும் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாங்க. நான் அஞ்சகப்பட்டியில் இது தான் வைப்பேன். கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம், மிளகு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பட்டை போட்டு வச்சுக்குவேன். நம்ம ஏன்னா பட்டை கொஞ்சம் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறதுனால நான் பட்டையை போட்டு வச்சுக்குவேன். நீங்கள் அஞ்சகப்பட்டியில் என்னென்னலாம் போட்டு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நம்ம இப்போ நம்ம டீ செ டீ தூள் செய்கிறக்காக, டீ தூள் மீன் நம்ம வந்து இப்போ கிளைமேட் எல்லாமே கூலிங்காக இருக்கிறனால நம்ம சுக்கு, மிளகு, இந்த கிராம்பு போட்டு நம்ம பொடி செஞ்சு வச்சோன்னா டீ ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதனால் சுக்கு, மிளகு, இது கிராம்பு எல்லாமே எடுத்து நம்ம போட்டு ஏலக்காய்லாம் போட்டு ஒரு கண்டெய்னரில் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து கருப்பு கவுனி அரிசி நான் அப்பப்போ கஞ்சி செஞ்சு நாங்கள் குடிச்சுக்குவோம். மீதியான நம்ம கண்டெய்னர் போ பாக்ஸில் போட்ட மீதி எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம தே அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்பி எடுத்து நம்ம ரீஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சிடலாம். இப்போ என்னோடய வாட்டர் பாட்டில், ஆயில் பாட்டில் எல்லாமே இந்த லாஸ்ட் ரோவில் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ஆயிலெலாம் நம்ம ஊற்றி வச்சதுக்கப்புறம் மீதியானதெல்லாம் நம்ம கொஞ்சம் இது மாதிரி இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னோடய ஃப்ளாஸ்க் எல்லாமே இதில் நான் வச்சுருவேன். காம்லான் குட்டி பையனுது. தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இது ரெண்டுமே சில்வர் பாக்ஸ், சில்வர் கண்டெய்னரில் நம்ம இந்த ரோலை வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். இதில் நான் பருப்பு, ப்ரௌன் சுகர், எக்ஸ்ட்ரா இருக்கிற மல்லிகை சாமான் எல்லாமே இதில் நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். அடுத்த ரோலை பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது பாருங்கள், நல்ல ஒரு பாக்ஸு, நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு. நம்ம நான் வாட்ரு ஊற்றி கூட லீக்கேஜ் பார்த்தேன், எதுவுமே லீக் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் எறும்பு கூட உள்ளே போகாது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இது மாதிரி ஆயில் ட்ரே நான் இது வந்து டெலிவரியான பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதிகமாக யூசேஜ் பண்ணுறதுல நான் ஆஃப் கேஜி, கம்மியாக யூசேஜ் பண்ணுறதுல நான் கால் கிலோ மாதிரி வாங்கிக்கிட்டேன். எனக்கு தேவையானது எல்லாமே ஓரளவு வாங்கிட்டேன் நான் நினைக்கிறேன். எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.